பாட்டிக்கிட்ட விஜய் சவால் விட்ட மாதிரி அவர் காவேரியோட சேர்ந்து ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். விஜய் வீட்டை விட்டு போகிறது எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அன்பு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இதுக்கப்புறம் இந்த சொத்து நமக்கு தான், நமக்கும் நம்ம பையனுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் போகிறதுக்கு முன்னாடி நம்ம விஜய் வந்து உண்மையை போட்டு உடைச்சிறாரு, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த. அன்பு மூலம் இந்த விஷயம் பசுபதிக்கு தெரிய போகுது. பசுபதி காவேரியையும் காவேரி குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதனால பண்ணுவார். தன்னோட காரை கூட விஜய் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடுறாரு. ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் இங்கே காவேரி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாரு. வரும்போது விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து தாத்தா பாட்டினா விஜய்க்கு அவ்வளோ ஒரு உசுறு. அவங்கள விட்டு பிரிஞ்சு போகிறத நினச்சி நம்ம விஜய் ரொம்பவே வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாட்டி இப்படி பண்ணதை அவரால் தாங்கிக்கவே முடியலை. என் அம்மா அப்பா மட்டும் இப்போ இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்காது, என்னோட மனசை அவங்க புரிஞ்சிட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இங்கே காவேரி விஜயை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கிறாங்க. போன விஜய் என்ன பண்ணாரோ, கண்டிப்பாக பாட்டி கூட எதுனாலும் சண்டை போட்டிருப்பாரே, பாவம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் விஜயை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் இங்கேயும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கிறாங்க. சாரதா கிட்ட ஏம்மா இந்த விஷயத்த நீ சொன்ன, பாருமா அவர் என்ன பண்ணுவாருன்னே தெரியல, கண்டிப்பாக பாட்டிக்கிட்ட அவர் வந்து சண்டை தான் போடுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேற என்ன பண்ணடி காவேரி, எனக்கு மட்டும் சொல்லணும்னு ஆசை, வேற வழியே இல்லாமல் தான் இந்த விஷயத்த நான் அந்த தம்பிக்கிட்ட சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே டென்ஷனில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரியோட வீட்டுக்கு வந்து பேக்கும் கையுமா வந்து நிற்கிறத பார்த்துட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு என்னங்க என்னாச்சு, எதுக்காக பேக்கும் கையுமா வந்திருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதை பார்த்தாலே உனக்கு தெரியலையா காவேரி, நான் வீட்டை விட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. நம்ம விஜய் சொன்னது கேட்டு இங்கே மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் தான் நிற்கிறாங்க. எங்க என்ன விளையாடிட்டு இருக்கிறீங்களா, ஏன் இப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க, போங்க நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, பாட்டி மனசு மாறட்டும் அப்புறம் நான் அவங்க கூட வரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் மனசு மாறினாலும் என்ன மாறலைனாலும் என்ன காவேரி, நான் முடிவு பண்ணிட்டேன். அத்தைக்கு என்ன, நான் வந்து வசதியானவன் பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு தானே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை, வெறும் விஜயா தான் வந்து நிற்கிறேன், என்னோட சொத்து பத்து எதுவுமே எனக்கு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே என் காவேரிக்காக தூக்கி போட்டுட்டு இப்போ வெறும் ஒரு ஆளாக மட்டும் வந்து நிற்கிறேன். போ அத்தைகிட்ட கேட்டு சொல்லி இப்போ என்னை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த நம்ம விஜய் சொன்னதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே காவேரி கண் கலங்க ஆரம்பிச்சிடறாங்க. ஏங்க என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க காவேரி, உண்மைதான் காவேரி, பாட்டி வந்து புரிஞ்சுக்கல, என் மனசுல என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கல, அவங்களுக்கு பணம் தான், எப்போவுமே பணத்தை வச்சு தான் பேசுகிறாங்க. நான் வெறும் ஆளாக இருந்தால் கூட காவேரி என் கூட சந்தோஷமாக இருப்பாள், நானும் என் காவேரி கூட சந்தோஷமாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் என் காவேரி குடும்பம் என்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன் காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதம்மா அப்படியே போய் இடிஞ்சு போயிட்டு நிற்கிறாங்க. அட கடவுளே, இந்த தம்பி என்ன இப்படி பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டியுமே பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. இங்கே குமரன் போயிட்டு விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன விஜய், எதுக்காக இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க? நீங்கள் சின்ன வயசுலேருந்து ரொம்பவே வசதியாக வாழ்ந்தவர், எதுக்காக இப்போ வீட்டை விட்டு வந்தீங்க? எங்கள் கூட இருந்து நீங்களும் கஷ்டப்படணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னென்ன இப்படிலாம் பேசுகிறீங்க? காவேரிக்காக நான் எந்த கஷ்டத்தையும் தாங்கிக்குவேன். இப்போ நீங்கள் எல்லாருமே என்ன சொல்கிறீங்க? நான் வந்து போகணுமா சொல்லுங்கள். ஆனால் நான் என் வீட்டுக்கெலாம் போக மாட்டேன், எங்கேயாச்சும் ஒரு கண்கெட்டாத தூரத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, என்னடி சாரதா யோசிச்சுட்டு இருக்கிற, அந்த பிள்ளை எவ்வளோ பெரிய முடிவெடுத்துட்டு வந்துட்டு நிற்குது, நீ அந்த பிள்ளைய வான்னு சொல்லிட்டு கூட கூப்பிடாம இருக்கிறியே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு ரொம்பவே கண்கலங்க ஆரம்பிச்சுறாங்க. தம்பி நீங்கள் அங்கேயே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா வந்து இங்கே கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. என்னாச்சு இவளுக்கு, என்னதான் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே கிச்சனுக்குள்ளே போயிட்டு ஆரத்தி தட்டு இது பண்ணிட்டு வந்து நம்ம விஜயை ஆரத்தி எடுத்து உள்ளக்க வந்து வரவேற்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்த விஜயை உடனே நம்ம காவேரி கட்டி பிடிச்சி ரொம்பவே அழுகிறாங்க. என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம், எனக்காக தானே நீங்கள் இவ்வளோ பெரிய முடிவெடுத்திருக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, எதுக்காகமா இப்போ நீ அழுகிற, இந்த மாதிரி டைமில் நீ வந்து அழக்கூடாது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேல, என்னால் ஆல்ரெடி நீ நிறையா கஷ்டப்பட்டுட்ட, இதுக்கப்புறம் கண்டிப்பாக உன்னை நான் எதுக்காகவும் கண்கலங்க விட மாட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லி விஜய் காவேரி கண்ணீரை வந்து தொடச்சி விட்டு இருக்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம கங்கா வந்து கொஞ்சம் கிண்டலாக பேசுகிறாங்க. என்ன விஜய் அப்பாவாயிட்டீங்க, அப்புறம் ட்ரீட்லாம் இல்லையா, நாங்கள் தான் முந்திக்கிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ எங்களை விட நீங்கள் முந்திக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கிண்டலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே கொஞ்சம் ஜாலியாக பேசி நல்லா சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே நிவினுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அதை கேட்ட நிவின் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உண்மையாகவே விஜய் மாதிரி யாருமே கிடையாதுன்னா, காவேரிக்காக விஜய் இவ்வளோ பெரிய முடிவெடுத்திருக்கிறாரே, விஜய் கண்டிப்பாக காவேரிக்கு பொருத்தமானவர் தான், அவங்க எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போவே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த யமுனா இருந்துக்கிட்டு இப்போ எங்கே போகிறீங்க, யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து கேட்குறாங்க. உனக்கு என்ன இப்போ தெரிஞ்சுக்கணும், உன் விஷயம் தெரிஞ்சுக்கணுமா, இந்த மாதிரி நடந்துச்சு, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, காவேரிக்காக விஜய் வீட்டை விட்டு வந்துட்டாரு, சொத்து பற்றி எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே யமுனா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீ சும்மா சும்மா என்னையும் காவேரியும் சந்தேகப்பட்டு இருந்த பத்தியா, இந்த விஷயம்தான்.
காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த மறைச்சி வச்சுருந்தா, யாருக்குமே சொல்லாமல். அவள் நிறையா கஷ்டப்பட்டா அந்த டைமில். அதனால தான் அவகிட்ட அப்பப்போ நான் தனியாக கூப்பிட்டு பேசினேன், இந்த விஷயத்த சொல்லு, இந்த மாதிரி டைமில் நீ வந்து சேஃபாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அதை பார்த்து நீ தப்பாக நினச்சிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நிவின் எல்லாத்தையுமே யமுனா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதை எதுக்குங்க முன்னாடியே என்கிட்ட சொல்லலை, சொல்லியிருந்தா நான் இப்படிலாம் வந்து பேசியிருப்பேனா தப்பா? ஆமாம், உனக்கு சொன்னால் மட்டும் என்ன புரிய போகுது, உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீ அப்படியே போயிட்டு மற்றவங்க கிட்ட வந்து சொல்லியிருப்ப, காவேரி அப்போ என் கூட சண்டை போட்டிருப்பா. இது காவேரி எடுத்த முடிவு, நானே வந்து தற்செயலாக தான் இந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், காவேரியாக ஒன்றும் என்கிட்ட வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. உடனே நான் காவேரி அக்காவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனா ஆசைப்படுறாங்க. இப்போ நான் அங்கே தான் போகிறேன், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் யமுனாவும் இங்கே வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே நம்ம காவேரியை கட்டி பிடிச்சி நம்ம யமுனா அழுகுறாங்க. அக்கா என்னை மன்னிச்சிடுக்கா, உன்னை போயிட்டு நான் தப்பு தப்பாக பேசிட்டேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கள் விஜய்கிட்டையுமே வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ரொம்பவே யமுனா வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னு சொல்லிட்டு சாரதா கேட்கும்போது இந்த மாதிரி விஜய் இருந்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்கள் சின்ன பொண்ணு நிறையா வேலை பார்த்துட்டா, காவேரியை போயிட்டு நிவினோட சேர்த்து வச்சு சந்தேகப்பட்டு ரொம்பவே பேசிட்டா, இப்போ புரிஞ்சுக்கிட்டா அவ விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் இப்போ வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சாரதாம்மா ரொம்பவே கோவப்படுறாங்க. யமுனா, இவ்வளோ விஷயம் நடந்திருக்குதா, ஒரு வார்த்தை நீங்களா சொல்லியிருக்கலாம்ல தம்பி, இவளை நான் உண்டுலேன்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பேல, காவேரி உன் கூட பிறந்தவ தானே, அவளை பற்றி உனக்கு தெரியாது, போய் உன் புத்தி எப்படிலாம் கேவலமாக யோசிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்றாங்க. கங்காவுமே திட்டி விட்றாங்க. ஆமாம்மா, இவ என் முன்னாடியே காவேரி ரொம்பவே அசிங்கமாக பேசினா, அன்னைக்கே என் கையில் அரை தான் வாங்கியிருப்பா, ஆனால் காவேரி ஒரு ரெண்டு அறையை தான் விட்டா, அவள் சும்மாலாம் இல்லை அதை பார்த்துக்கிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயம்லாம் நடந்திருக்குது, ஒரு வாரத்தை இந்த அம்மா கிட்ட சொல்லலையேடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கம்மா அதை சொன்னால் இன்னுமே பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சொல்லிக்கலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம தாத்தா விஜய் வீட்டை விட்டு போகவோ ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. காவேரி கர்ப்பமாக இருக்கிறா, விஜய் இப்படி ஒரு முடிவெடுத்துட்டு போயிருக்கிறானே, இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லி காவேரியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கல்யாணியை வந்து தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னங்க விஜய் நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா, சீக்கிரமே விஜய் நம்ம வீட்டுக்கு வந்துருவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நல்லா வருவான், அவனோட நிலைமைக்கு நீ தான் கல்யாணி காரணம், அவசரப்பட்டு நீ பண்ண வேலையினால இப்போ பாரு, என்னால் தாங்கிக்கவே முடியல விஜய் வீட்டை விட்டு போனது. எனக்கு மட்டும் சந்தோஷமாங்க, எனக்குமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது விஜய் வீட்டை விட்டு போனது, நான் அவன் நல்லா இருக்கணும்னு தான் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சும்மா எதுனாலும் வந்து சொல்லிட்டு இருக்க, அவன் நல்லா இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ மனசார நினச்சிருந்தேன்னா காவேரியை விஜய் கூட சேர்த்து வச்சிருந்துருக்கணும். காவேரி மேலே விஜய் எவ்வளோ ஒரு பாசம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதை தெரிஞ்சிருந்துமே அவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ பிரிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறியே கல்யாணி, எவ்வளோ ஒரு பெரிய கேவலமான வேலையை பார்த்துருக்குற.
விஜய் காவேரி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறாங்க. அவங்க சேர்ந்து வாழ்கிறதா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசி முடிவெடுத்திருக்கணும். ஆனால் அதை விட்டு காவேரியை மிரட்டி உருட்டி அவளை விஜய்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோலாம் பண்ணியிருக்கிற. விஜய் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு இவ்வளோ விஷயம் தெரிய வருது. உண்மையாகவே உன் மேலே எனக்கே ரொம்ப கோவம் வருது. அப்போது விஜய்க்கு எப்படி இருந்திருக்கும் சொல்லு. அது மட்டும் இல்லாமல் காவேரி வந்து இப்போ கர்ப்பமாக வேற இருக்கிறா. இந்த விஷயத்த வந்து எல்லாருக்கிட்டையுமே மறைச்சிருந்துருக்குறாங்க. அந்த டைமில் காவேரி எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கணும். அடுத்தடுத்து எல்லாருமே காவேரிக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தால் அந்த பொண்ணு எப்படி தான் தாங்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தெரிஞ்சு எதுவும் பண்ணலைங்க. அந்த காவேரியாச்சும் என்கிட்ட ஒரு வார்த்தை இந்த மாதிரி சொல்லியிருந்தா நான் வந்து மனசு மாறி இருப்பேனே, இந்த விஷயத்தில் நான் பெருசாக வந்து இது பண்ணியிருக்க மாட்டேனே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முடிஞ்சு போனதை பற்றி பேசி என்ன ஆக போகுது கல்யாணி, இந்த விஷயத்தை நீ எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிக்கணும். எங்க நம்ம காவேரி வீட்டில் போயிட்டு பேசலாங்க, பேசி மன்னிப்பு கேட்டாச்சும் நம்ம விஜய் காவேரியை மறுபடியுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் தாத்தாக்கு இது சரியாக படலை. இல்லை, விஜய் ரொம்பவே கோவமாக தான் போயிருக்கிறான், சொத்து பற்றி எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்காக தூக்கி போட்டு போயிருக்கிறான். கண்டிப்பாக நீ எவ்வளோதான் கேட்டாலும் ஏன் விஜய் காலில் விழுந்தாலுமே அவன் இப்போதைக்கு வீட்டுக்கு வரமாட்டான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்னங்க பண்ண அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பார்ப்போம், யோசிக்கலாம் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் இந்த அன்புக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குது. ராதா கிட்ட இந்த விஜய் போய் தொலைஞ்சிட்டா, இதுக்கப்புறம் நம்மளுக்கு தான் இந்த சொத்து பற்றி எல்லாமே நம்ம பையனுக்கு தான். இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த வீட்டை விட்டு எந்த காரணத்துக்காகவும் போகக்கூடாது. இந்த பெருசுங்க கிட்ட சீக்கிரமே நம்ம வந்து சொத்தை எழுதி வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கிறாரு. இங்கே ராதா கிட்டேயுமே வந்து இதை பற்றி பேசுகிறாரு. நீங்களாம் மனுஷன்தானா? விஜய் என் பிள்ளை மாதிரி, என் பிள்ளையே தான். என்ன அஜய் வேற விஜய் வேற இல்லை அப்படி இல்லை, நான் அப்படி நினைக்கல. ஆனால் நீங்கள் வேறுபாடு பார்த்துட்டு தான் இவ்வளோ நாளாக நீங்கள் இருந்திருக்கிறீங்க. உங்கள் கூட போயிட்டு நான் வாழ்ந்துருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே கேவலமாக இருக்குது. என்ன மனுஷனோ நீங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நீ வந்து பொழைக்க தெரியாதபடி ராதா, நான் பாரு என்ன பண்ணுறேன், சீக்கிரமே இந்த சொத்தை கை மாத்துறேன், என் பேருக்கு மாற்றிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த காவேரி கர்ப்பமாக இருக்கிறான்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாங்களே, இதுக்கு எதனாலும் பண்ணணும், பசுபதிக்கு இந்த விஷயத்த தெரியப்படுத்தினா போதும், அந்த ஆள் மற்றதெல்லாம் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே அன்பு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட பசுபதி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்கிட்ட சொல்லிட்டீங்களே, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், அந்த காவேரியும் அந்த காவேரியோட குடும்பமும் நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்க, இனி காவேரியோட வயிற்றுல இருக்கிற குழந்தையுமே உயிரோட இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.